அனைவருக்கும் வணக்கம். உடல்நல குறைபாடு மற்றும் பல பிரச்சனைகளால் தீவிர அரசியலுக்கு விடுமுறை விட்டிருந்தார் தேசிய திராவிட முற்போக்கு கழக தலைவர் கேப்டன் Vijayakanth. அதிலும் கடந்த சில மாதங்களாக பர்சனல் மற்றும் பாலிடிக்ஸ் சைடில் அநியாயத்திற்கு சைலண்டாகி கிடந்த நிலையில் இதோ மாநாடு வடிவில் தன் கட்சியினருக்கு பூஸ்ட் கொடுக்க தாறுமாறாக தயாராகிவிட்டார் கேப்டன். சில மாதங்களுக்கு முன்புதான் மெல்ல வெளியே தலை காட்ட துவங்கினார். தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டமாக சென்ற Vijayakanth அந்த மாவட்டத்தில் உள்ள முக்கிய பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி போராட்டம் நடத்துவதை தனது ஸ்டைலாக வைத்திருந்தார். தமிழகத்தில் தற்போது அரசியல் களம் அதகலப்பட்டு கொண்டிருக்கிறது. திமுக, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக என ஆளாளுக்கு பொதுக்கூட்டம் என தமிழகம் முழுவதும் ரவுண்ட் அடிக்கின்றனர். சைலண்டாக இருந்த கேப்டன் மட்டும் சும்மா இருப்பாரா? ஏதோ அவரும் அடுத்த கட்டத்திற்கு செல்ல காய் நகர்த்தி வருகிறார். திருப்பூர் தெற்கு மாவட்டத்தில் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தை நடத்த இருக்கிறார் கேப்டன் Vijayakanth. அதன் முழு பொறுப்பும் மாவட்ட செயலாளர் முத்து வெங்கடேஸ்வரனிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. மாநாட்டிற்கு இன்னும் 2 மாதம் இடைவேளை உள்ள நிலையில் குரல் வள மேம்பாட்டிற்காக அமெரிக்கா செல்லும் Vijayakanth சிகிச்சை முடிந்து திரும்பியதும் திருப்பூர் மாநாட்டில் பழைய கேப்டன் பிரபாகரனாக கர்ஜிப்பார் என தகவல்கள் வருகின்றன. வாங்க கேப்டன், நீங்க பழைய பன்னீர்செல்வமா வரணும். நன்றி.